கோவை கவுண்டம்பாளையத்தில் மகாலிங்கபுரம் ஸ்மார்ட் சிட்டி பிரீமியர் வீட்டுமனை திட்டம் துவக்கம். கோவை கவுண்டம்பாளையம் பி & டி காலனி பகுதியில் நியூ கோவை ரியல் எஸ்டேட் நிறுவனம் சார்பில் உருவாக்கப்பட்டுள்ள மகாலிங்கபுரம் ஸ்மார்ட் சிட்டி பிரீமியம் வீட்டுமனை திட்டத்தின் துவக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. இத்திட்டத்தை சக்தி குழும தலைவர் திரு எம் மாணிக்கம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். யுனிவர்சல் ரேடியேட்டர்ஸ் லிமிடெட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு மகேஷ் மாதவன் அவர்கள் விழாவில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். தமிழ்நாட்டின் முன்னணி தொழில் முன்னோடிகளில் ஒருவரான அருட்செல்வர் டாக்டர் என் மகாலிங்கம் அவர்களால் தொடங்கப்பட்ட சக்தி குழுமம் சர்க்கரை, ஜவுளி, போக்குவரத்து, நிதி, காஃபி எஸ்டேட், ரியல் எஸ்டேட் உள்ளிட்ட பல்வேறு துறை வணிகங்களில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மகாலிங்கபுரம் ஸ்மார்ட் சிட்டி வீட்டு மனைகள் மேட்டுப்பாளையம் சாலையிலிருந்து ஒன்று புள்ளி மூன்று கிலோமீட்டர் மற்றும் தடாகம் சாலையிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இத்திட்டத்தில் சிறுவாணி குடிநீர் வசதி, தார் சாலை, தெருவிளக்குகள், இயற்கை சூழல், அடித்தள வடிகால் அமைப்பு, சுற்றுச்சுவர், மேம்படுத்தப்பட்ட பூங்கா, பிக்கில் பால் மைதானம், நடைபாதை உள்ளிட்ட பல நவீன வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மாவட்ட நகரமைப்பு திட்ட ஒப்புதல் மற்றும் நில ஆவண ஒழுங்குமுறை அங்கீகாரம் பெற்ற இத்திட்டம் வாஸ்து முறைக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்ட வீட்டுமனை பகுதிகளை கொண்டதாகும். மொத்தம் ஐம்பத்தி மூன்று வீட்டுமனைகள் கொண்ட இத்திட்டம் பாதுகாப்பான மற்றும் அமைதியான சூழலில் நவீன வசதிகளுடன் குடியிருப்பதற்கான சிறந்த வாய்ப்பாக அமைந்துள்ளது. விழாவில் உரையாற்றிய சக்தி குழும தலைவர் திரு எம் மாணிக்கம் அவர்கள், ஃபவுண்டேஷன் ஒன் குழுமத்தின் தலைமை பொறுப்பை திரு ராஜ்குமார் அவர்கள் ஏற்று சிறப்பாக வழிநடத்தி வருகிறார். அவரது தலைமையில் கோயமுத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பல வீட்டுமனை, வில்லா மற்றும் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களை வெற்றிகரமாக உருவாக்கி வழங்கியுள்ளோம். அந்த வரிசையில் கவுண்டம்பாளையம் பி & டி காலனி பகுதியில் உருவாக்கப்பட்டுள்ள மகாலிங்கபுரம் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் சுமார் மூன்று புள்ளி ஏழு ஐந்து ஏக்கர் பரப்பளவில் விரிவாக வடிவமைக்கப்பட்ட பிரீமியம் வீட்டுமனை திட்டமாகும். வாடிக்கையாளர்களிடமிருந்து பெரும் வரவேற்பை பெற்றுள்ள இத்திட்டத்தின் தற்போது ஐம்பது சதவீத வீட்டுமனைகள் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளன என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய திரு ராஜ்குமார் அவர்கள், பல ஆண்டுகளாக பல்வேறு துறைகளில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறோம். தரமான கட்டமைப்பு, சிறந்த வசதிகள் மற்றும் வாடிக்கையாளர் திருப்தி என்பதே எங்களின் முதன்மை நோக்கம். மகாலிங்கபுரம் ஸ்மார்ட் சிட்டி திட்டமும் இதே தர நிலையுடன் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் விற்பனை மார்ச் மாதத்திற்குள் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வாடிக்கையாளர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப இருபத்தைந்து லட்சம் முதல் வீடுகள் கட்டித்தரப்படும் என்றார்.
முன்னதாக சக்தி குழுமம் உருவாக்கிய கண்ணூர், அவினாசி, சூலூர் பகுதிகளில் அமைந்துள்ள திட்டங்களின் நவீன வீடுகள் ஏற்கனவே கட்டி வழங்கப்பட்டுள்ளன. அவற்றை நேரில் பார்வையிடும் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நஞ்சுண்டாபுரம், கிருஷ்ணா காலனி பகுதியில் புதிய திட்டமும் விரைவில் தொடங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. மேலும் வளர்ச்சி பாதையில் எங்கள் ஊக்குவிக்கும் அனைவருக்கும் நன்றி என தெரிவித்தார். இந்த துவக்க விழாவில் பொதுமக்கள், வாடிக்கையாளர்கள் மற்றும் நிறுவன நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
கவுண்டம்பாளையத்தில் மகாலிங்கம் ஸ்மார்ட் சிட்டின்னு அமைச்சிருக்குது. இந்த மகாலிங்கபுரம் ஸ்மார்ட் சிட்டி வந்து உங்களுக்கு இரநூத்தி முப்பத்தி ஏழு சென்ட்டு விற்பனைக்கு உள்ளது. அதில் மொத்தமாக வந்து ஐம்பத்தி ரெண்டு சைட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா நவீன வசதிகள் பூராமே இருக்குது. ரோடு இருக்குது, நல்ல டிச்சு வசதி, ஸ்ட்ரீட் லைட் வசதி, அதே மாதிரி ஒரு நல்ல பார்க்கு, அங்கே வந்து உங்களுக்கு ஒரு வாக்கிங் ட்ராக்கு, ஒரு பிக்கிள் பால் கோர்ட்டு, அதே போல் குழந்தைகள் விளையாடும் இடம் நல்ல முறையாக அமைஞ்சிருக்கு. இந்த லேஅவுட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பிஎன்டி காலனிக்குள்ளிருந்து ஒரு மூணு ரோடு கனெக்ட் ஆகிற மாதிரியும், இதிலிருந்து அப்படியே மெயின் ரோடுக்கு போகிற மாதிரி ஒரு ஸ்கீம் ரோடு மாதிரி ஒரு ரோடு கனெக்ட் ஆகிற மாதிரி எல்லா வசதிகளோடு இருக்குது. இந்த லேஅவுட் வந்து விற்பனையை ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட மொத்தம் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ரெண்டு சைட்டில் ஒரு இருபத்தஞ்சு சைட்டு விற்பனை ஆயிருச்சு. அதைய இன்னைக்கு சக்தி குழுமத்தின் தலைவர் திரு மாணிக்கம் அவர்களும், யூனிவர்சல் ரேடியேட்டர்ஸின் தலைவர் திரு மகேஷ் மாதவன் அவர்களும் இந்த விற்பனையை இன்னைக்கு துவக்கி வச்சிருக்கிறாங்க. ஆகவே இது வந்து தொடர்ந்து நாங்கள் எதிர்பார்க்கிறத வந்து அநேகமாக ஒரு அடுத்த ஒரு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள மீதி இருக்கக்கூடிய இருபத்தாறு சைட்டு இருபத்தேழு சைட்டு வித்துரும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதனால் இதில் வந்து நாம் இது வந்து சென்ட் வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்ன்னு சொல்லி விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். அதனால் இந்த லேஅவுட்டில் எல்லா வசதிகளும் நல்லா இருக்குது. குடிநீர் வசதி உட்பட அத்தனை வசதிகளும் எப்படி ஏற்படுத்தணுமோ அந்த அப்ரூவல் பிரகாரம் எல்லாமே நாங்கள் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கிறோம். ஆகவே இந்த விற்பனை இன்னைக்கு துவங்கி இருக்குது. விரைவில் இந்த விற்பனை போகணும். அது உங்கள் வாயிலாக, மீடியா நண்பர்கள் வாயிலாக இது பொதுமக்களுக்கு எடுத்து செல்லணும்னு கேட்டுக்கொள்கிறோம். திறப்புலா வந்துங்க இந்த மகாலிங்கபுரத்தை திரு மா மாணிக்கம் அவர்கள் சக்தி குழுமத்தின் தலைவர் அவர்கள் திறந்து வச்சாங்க. பார்க் மற்றும் அந்த மற்ற வசதிகளை யூனிவர்சல் ரேடியேட்டர்ஸ் உடைய தலைவர் திரு மகேஷ் மாதவன் அவர்கள் திறந்து வைத்தார். இது இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பார்க்கில் எல்லா வகையான இதையும் கொண்டு வந்திருக்கோம். பெரியவங்க நடக்கிறதுக்கான நடப்பாதை, குழந்தைகள் விளையாடும் இடம். அப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர்கள் வந்து பிக்கிள் பால் தான் அதிகமாக விரும்பி விளையாடுறாங்க. அது லே அவுட்டுக்குள்ளேயே அமைச்சிட்டோம். அது நிறைய பேர் வெளியில் போய் அந்த இதில் பணம் கட்டி விளையாடுறாங்க. இந்த லே அவுட்டில் நாளைக்கு இங்கே இது வாங்கக்கூடிய மனைகள் வாங்கக்கூடியவங்க அவங்க குழந்தைகள் எல்லாம் அதை பயன்படுத்திக்கலாம். ஆகவே அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்துருக்கோம். நல்ல ரோடு போட்டிருக்கிறோம், அருமையான டிச்சு டிச்சை வந்து யூ ஜிடியில் கனெக்ட் பண்ணிட்டோம். தண்ணி கார்பரேஷன் தண்ணி, அதே போல் போர் தண்ணி ரெண்டுமே இருக்குது. அது எல்லா வீடுகளுக்கு போகிற மாதிரி வசதி ஏற்படுத்தியிருக்கிறோம். பார்க் ஏற்படுத்தியிருக்கிறோம். ஆகவே என்னென்ன நம்ம லே அவுட்டில் அமைச்சு பண்ணணுமோ, அப்ரூவல் வாங்கணுமோ அது பூராமே செய்திருக்கோம்.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பகுதி பூராமே டெவலப் ஆகிடுது. இந்த ஒரு இடம் தான் ரொம்ப காலமாக இருக்குது. இது வந்து யூனிவர்சல் ரேடியேட்டர்ஸ் சொந்தமாக இருக்கும். அந்த இதில் நம்ம லேஅவுட் போட்டிருக்கோம். நம்ம சக்தி குழுமம் அவங்களும் சேர்ந்து நம்ம ஜாயின் வெஞ்சராக பண்ணோம். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் ரூபா வரைக்கும் விற்கிது. அதனால் நம்ம இருபத்தஞ்சி இருபத்தாறு லட்சம் ரூபா தான் நம்ம சொல்கிறோம். நன்றி.